வணக்கம். இன்றைய விரிவான கலந்துரையாடலுக்கு வரவேற்கிறோம். பைபிளோட கடைசி புத்தகம் வெளிப்படுத்தல் நிறைய பேருக்கு ஒரு பெரிய புதிர் மாதிரி இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. குறியீடுகள், மர்மமான எண்கள்னு புரிஞ்சிக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
அதுல வர ஒரு முக்கியமான எண் தான் இந்த 1,44,000.
கரெக்ட்.
இந்த 1,44,000 பேர் யாரு, அவங்க நெத்தியில என்ன பெயர் எழுதப்பட்டிருக்குன்னு பல விவாதங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆதாரம் இந்த ஒரு சின்ன விஷயத்தை எடுத்து அது எப்படி ஒரு பிரபஞ்ச அளவிலான போராட்டத்தோட மையப்புள்ளியா இருக்குன்னு விளக்குது.
ஆமா, இந்த ஆய்வு வெளிப்படுத்தல் புத்தகத்துல இருக்கிற சில கடினமான குறியீடுகளை உடைச்சு அதுக்குள்ள இருக்கிற ஆழமான அர்த்தங்களை வெளியே கொண்டு வர முயற்சிக்குது. இது வெறும் எதிர்காலத்தை பத்தி சொல்றது மட்டும் இல்ல, கடவுளோட குணத்துக்கும் சாத்தானோட குற்றச்சாட்டுக்கும் இடையில நடக்கிற ஒரு பெரிய விவாதத்தை மையமா வைக்குது. ஒரு பேர்ல ஆரம்பிச்சு அது எப்படி பிரபஞ்சத்தோட தலைவிதியே தீர்மானிக்கிற ஒரு விஷயமா மாறுதுன்னு பார்க்க போறோம்.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் சொல்லுது, 1,44,000 பேருடைய நெற்றில ஆட்டுக்குட்டியானவரோட பேரும் அவரோட பிதாவோட பேரும் எழுதப்பட்டிருக்குன்னு.
ஆமா.
ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அது இயேசுன்ற ஒரே பேர் தான் சொல்லுது. இது எப்படி சாத்தியம்? பிதாவோட பேரும் மகனோட பேரும் எப்படி ஒன்னா இருக்க முடியும்?
இதுதான் இந்த ஆய்வோட முதல் சுவாரஸ்யமான புள்ளி. இத இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய குடும்பத் தொழில் இருக்கு.
சரி.
அந்த தொழிலோட பெயர் அந்த குடும்பத்தோட பேராலேயே அறியப்படுது. அந்த தொழிலை ஆரம்பிச்ச அப்பா அதை தான் மகன்கிட்ட ஒப்படைக்கும் போது அந்த பேரையும் அதுல இருக்கிற அத்தனை மதிப்பையும் புகழையும் சேர்த்து தான் கொடுக்கிறார்.
ஓகே, அப்ப அது ஒரு பட்டம் மாதிரி இல்ல, ஒரு முழுமையான சுதந்திரம் மாதிரி.
மிகச்சரியா. அதுபோல இந்த ஆதாரத்தின்படி பிதாவின் பெயர் என்பது வெறும் வார்த்தை இல்ல. அது அவருடைய குணம், அவருடைய அதிகாரம், அவருடைய நோக்கம் எல்லாமே அதுல அடங்கியிருக்கு.
ஆ, புரியுது.
பிதா அந்த பெயரை மகனுக்கு ஒரு சுதந்திரமாக கொடுக்கிறார். அதனாலதான் மகன் மூலியமா நாம பிதாவை தெரிஞ்சுக்கிறோம். இந்த இறையியல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, படைக்கப்பட்ட நாம யாரும் கடவுளை நேரடியா பார்க்க முடியாது. அதனால அவர் தன்னை ஒரு பெயர் மூலமா வெளிப்படுத்துறார். அந்த பெயர்தான் இயேசு.
சரி, மகன் அந்த பெயரே சுதந்திரமாக பெறுகிறார்னா அது அடிப்படையில பிதாவின் பேர், இது புரியுது. ஆனா இயேசுன்ற பேருக்குள்ளேயே பிதாவோட தன்மை எப்படி இருக்குன்னு இந்த ஆதாரம் விளக்குதா?
கண்டிப்பா. அதுதான் இந்த வாதத்தோட ஆணிவேர். எபிரேய மொழியில கடவுளோட பெயரான ஏகோவாவுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
இருக்கிறவராக இருக்கிறவர், அப்படிதானே?
ஆமா. அதை இன்னும் ஆழமா சொன்னா, நான் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன். அதாவது I will be what I will be. இது அவரோட நித்தியமான, யாரையும் சாராத தன்மையை காட்டுது.
சரி, ஏகோவானா இருக்கிறவர், இயேசுன்ற பேருக்கு என்ன அர்த்தம்?
இயேசுன்ற பேரோட எபிரேய மூலத்துக்கு அர்த்தம் ஏகோவா ரட்சிப்பு.
ஓ, ஏகோவா ரட்சிப்பு.
இப்போ இந்த ரெண்டு அர்த்தத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க.
ஏகோவா ரட்சிப்பு, அப்போ இருக்கிறவராக இருக்கிறவர் ரட்சிப்பாக இருக்கிறார், அப்படியா?
அதேதான்.
இந்த ஒரு பேருக்குள்ளேயே பிதாவோட தன்மையும், அதாவது இருக்கிறவர் என்பதும், அவரோட முக்கியமான செயலும், அதாவது இரட்சிப்பும் ஒன்னா இணைஞ்சிடுது.
ஹாஹா.
மகன் இந்த பேரை சுதந்திரமா வாங்கிக்கிறதால அவர் மூலமா பிதாவோட குணமும் செயலும் வெளிப்படுது. இதனாலதான் அந்த 14,400 பேர் நெத்தியில இருந்த பிதாவின் பெயரும் குமாரனின் பெயரும் ஒண்ணுதான். அது இயேசுன்னு இந்த ஆய்வு விளக்குது.
அப்போ அவங்க இயேசுவுக்கு சொந்தமானவங்க, அதே சமயம் பிதாவுக்கும் சொந்தமானவங்க.
கரெக்ட்.
இது ஒரு ஆழமான விளக்கம். அப்போ நெத்தியில பேர் எழுதப்பட்டிருக்குன்னா அவங்க யாருக்கு சொந்தம், அவங்களோட குணம் என்னன்னு உலகத்துக்கு அறிவிக்கிற ஒரு முத்திரை மாதிரி.
ஆமா, ஒரு அடையாளம்.
இந்த 1,44,000 பேரை முதற் பலன்கள்னு வெளிப்படுத்தல் சொல்லுதே, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். யார் இந்த முதற் பலன்கள்? இது ஒரு குறிப்பிட்ட இனத்தையா இல்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துல வாழ்ந்தவங்களா குறிக்குது?
இதுல பல கருத்துக்கள் இருக்கு. சிலர் இது யூதர்கள்ல ஒரு குறிப்பிட்ட குழுன்னு சொல்றாங்க. சிலர் கடைசி காலத்துல உயிரோட மாற்றமடைய போறவங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாம பார்க்கிற இந்த ஆதாரம் ஒரு வித்தியாசமான கோணத்தை முன்வைக்குது. அதன்படி முதற் பலன்கள்ன்றது வேத சாட்சியாக மரித்த எல்லா உண்மையுள்ள சாட்சிகளையும் குறிக்குது.
எல்லா சாட்சிகளையுமா?
ஆமா, அவங்க தான் கடவுளோட ராஜ்யத்தோட முதற்பேரானவர்கள், அதாவது முக்கிய சுதந்திரவாளிகள்.
இதுல எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நீங்க எல்லா வேத சாட்சிகளும் முதற் பலன்கள்னு சொல்றீங்க. ஆனா வெளிப்படுத்தல் புத்தகத்துல ரொம்ப தெளிவா 10,000 4400ன்னு ஒரு கணக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, இருக்கு.
அப்போ அந்த நம்பருக்கு என்னதான் அர்த்தம்? ஆதாம் காலத்திலிருந்து வர எல்லா சாட்சிகளையும் சேர்த்தா இந்த நம்பர் ரொம்ப சின்னதா தெரியலையா?
ரொம்ப நல்ல கேள்வி. இந்த முரண்பாட்டை இந்த ஆதாரம் இப்படி விளக்குது. அந்த 14,400 பேருன்றது மனிதர்களிடமிருந்து மீட்கப்பட்ட கடைசி முதற் பலன்கள்.
ஓ, கடைசி முதற் பலன்கள்.
ஆமா, அதாவது ஒரு நீண்ட அறுவடை காலத்தோட இறுதியில அறுவடை செய்யப்படுற கடைசி மற்றும் மிக முக்கியமான குழு. ஆனா முதற் பலன் என்ற தகுதி அவங்களுக்கு மட்டும் இல்ல.
அப்போ
பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆரம்பிச்சு கிறிஸ்துவின் வருகை வரைக்கும் உண்மையுள்ள சாட்சிகளா மரித்த அத்தனை பேரும் முதற் பலன்கள் தான். அந்த 1,44,000 பேர் அந்த நீண்ட பட்டியலோட உச்சக்கட்டம்.
ஓ, அப்போ இது ஒரு தொடர் அறுவடை மாதிரி. ஒரு விவசாயி முதல் அறுவடையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் முக்கிய அறுவடைக்கு போற மாதிரி.
சரியா சொன்னீங்க.
இப்போதான் ஒரு ஆச்சரியமான விஷயம் வருது. இந்த முதற் பலன்கள் அறுவடை செய்யப்படுறதுக்கும் பழங்கால யூதர்களோட பண்டிகைகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணுது இல்லையா? ஆனா இந்த தொடர்பை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த மொத்த சித்திரமும் முழுமையாகும்.
ஆமா, இந்த இணைப்பு தான் இந்த இறையியல் கட்டமைப்பை இன்னும் ஆழமாக்குது. இந்த ஆதாரம் மூன்று முக்கிய யூத பண்டிகைகளை மூன்று அறுவடை காலங்களா பாக்குது.
சரி, அது என்னென்ன?
முதலாவது முதற் பலன்களின் பண்டிகை. இது முதல் மற்றும் மிக முக்கியமான அறுவடை.
இது இயேசுவோட சம்பந்தப்பட்டதா?
கரெக்ட். இந்த பண்டிகை இயேசுவோட உயிர்த்தெழுதலோட நேரடியா சம்பந்தப்பட்டது. வேதம் அவரை தூங்குகிறவர்களின் முதற்பலன்னு சொல்லுது. அதாவது மரணத்தை ஜெயிச்சு உயிர்த்தெழுந்த முதல் நபர் அவர். அவர்தான் இந்த பிரபஞ்ச அறுவடையோட முதல் கதிர்.
சரி, இயேசு முதல் அறுவடை. அடுத்தது என்ன?
ரெண்டாவது பெந்தகோஸ்தே பண்டிகை. இது ரெண்டாவது ஆனா ரொம்ப நீண்ட அறுவடை காலம். பரிசுத்த ஆவியை பெற்ற சீடர்கள்ல ஆரம்பிச்சு திருச்சபை காலம் முழுக்க வேதசாட்சியா மரித்தவங்க, கிறிஸ்துவின் வருகையின் போது உயிரோடு மாற்றமடைய போறவங்கன்னு
எல்லாரும் இதுல அடக்கம்.
ஆமா, எல்லாரும் இந்த அறுவடையில வருவாங்க. நம்ம பேசுன அந்த 1,44,000 பேர் இந்த நீண்ட பெந்தகோஸ்தே காலத்தோட கடைசியில அறுவடை செய்யப்படுற கடைசி முதற்பலன்கள். அவங்க தான் இந்த அறுவடை காலத்தோட கிரீடம் மாதிரி.
அப்ப மூணாவது பண்டிகை கூடார பண்டிகை, அதுவும் ஒரு அறுவடையா?
இங்கதான் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை இந்த ஆதாரம் காட்டுது. கூடார பண்டிகை ஒரு புதிய அறுவடைக்கான காலம் இல்ல.
ஓ, அப்படியா?
அது அறுவடை முடிஞ்சதுக்கான கொண்டாட்ட காலம். ஏற்கனவே அறுவடை செய்யப்பட்ட எல்லா முதற்பலன்களையும், அதாவது இயேசு தொடங்கி 1,44,000 பேர் வரைக்கும் எல்லாரையும் ஒன்னா களஞ்சியத்துல சேர்க்கிற காலம்.
களஞ்சியத்திலா?
ஆமா, இந்த ஆதாரம் இந்த களஞ்சியத்தை கிறிஸ்துவின் 1000 வருட அரசாட்சிக்கு அடையாளமா பார்க்குது. அப்போதான் அறுவடையின் முழு பலனையும் எல்லாரும் சேர்ந்து அனுபவிப்பாங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாக்குறேன். இயேசு முதல் அறுவடை, திருச்சபை காலத்து வேத சாட்சிகள் ரெண்டாவது அறுவடை. அப்போ இந்த 1000 வருட அரசாட்சிங்கிறது அறுவடையே இல்ல, எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு கொண்டாட்டம் மாதிரி.
மிகச்சரி.
ஆனா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? எதுக்காக இவ்ளோ பெரிய ஏற்பாடு? இது வெறும் யார் சொர்க்கத்துக்கு போவாங்கன்றது மட்டும் இல்லையே.
நிச்சயமா இல்ல. இப்பதான் நாம இந்த ஆய்வோட மைய கருத்துக்கே வரோம். இது பிரபஞ்ச அளவிலான ஒரு பெரிய நாடகத்தோட உச்சக்கட்டம்.
ஓகே.
இந்த ஆதாரத்தின்படி தொடக்கத்திலிருந்தே சாத்தான் கடவுள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கான். நாம யோபு புத்தகத்துல பாக்குற மாதிரி அவன் கடவுள்கிட்ட என்ன சொல்றான்?
நீர் அவர்களுக்கு ஆசிர்வாதங்களை கொடுக்கறதால தான் அவங்க உம்மை பின்பற்றுறாங்க, அதை எடுத்துட்டா உம்மை தூஷிப்பாங்கன்னு சொல்றான்.
அதேதான்.
அதாவது கடவுளோட கட்டளைகள் நியாயமற்றவை, அவற்றை அன்பினால் கைக்கொள்ள முடியாது, பயத்தினால அல்லது சுயநலத்திற்காக மட்டுமே கைக்கொள்ள முடியும். இதுதான் சாத்தானோட வாதம், அப்படிதானே?
மிக சரியா. சாத்தானோட வாதம் இதுதான். கடவுளோட சட்டம் அன்பின் அடிப்படையிலானது இல்ல, அது ஒரு சர்வாதிகார விதி. படைப்புகளால் அது முழுமையா கைக்கொள்ளவே முடியாது. அதனால உம்ம மேல அன்பு வச்சு யாரும் உம்ம பின்பற்றல. இந்த குற்றச்சாட்டு தான் பிரபஞ்சத்துல கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இடையிலான மைய போராட்டம்னு இந்த ஆதாரம் முன்வைக்குது. இது கடவுளோட குணத்தையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு வாதம்.
அப்போ இந்த முதற் பலன்கள், அதாவது வேத சாட்சிகள், இந்த குற்றச்சாட்டுக்கு எப்படி பதில் சொல்றாங்க?
அவங்க வெறும் வார்த்தைகளால பதில் சொல்லல, அவங்களோட வாழ்க்கையால, அவங்களோட மரணத்தால பதில் சொல்றாங்க.
எப்படி?
இந்த முதற் பலன்கள் எந்த சுயநலமும் இல்லாம, தண்டனைக்கு பயப்படாம, அன்பினால மட்டுமே கடவுளோட கட்டளைகளை மரணம் வரைக்கும் கைக்கொண்டாங்க. அவங்க கடவுள் மேல இருந்த அன்புக்காகவும் சக மனிதர்கள் மேல இருந்த அன்புக்காகவும் தங்கள் உயிரையே கொடுத்தாங்க.
ஓ,
இப்படி செஞ்சதன் மூலமா அவங்க தங்களோட வாழ்க்கையில பாவத்தை ஜெயிச்சாங்க.
அப்ப நீங்க சொல்றது சரிதானான்னு பாக்குறேன். இந்த வேத சாட்சிகளோட மரணம்ங்கிறது அவங்களுக்கான ஒரு தியாகம் மட்டும் இல்ல.
இல்ல,
அது ஒரு பிரபஞ்ச நீதிமன்றத்துல சாத்தானுக்கு எதிரான ஒரு சாட்சியம். கடவுளோட விதிகளை அன்பினால பின்பற்ற முடியும்னு அவங்க வாழ்க்கை மூலமா நிரூபிக்கிறாங்க. இதுதான் இந்த மொத்த விஷயத்தோட மையமா.
நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அவங்களோட உயிர்த்தெழுதல், அதாவது வேதம் சொல்ற முதல் உயிர்த்தெழுதல், சாத்தானோட குற்றச்சாட்டுக்கு கடவுள் கொடுக்கிற இறுதியான பதில்.
சரி.
இதோ பாரு, என்னோட படைப்புகள் எந்த கட்டாயமும் இல்லாம அன்பினால மட்டுமே மரணம் வரைக்கும் என் கட்டளைகளை கைக்கொண்டாங்க. இவங்களே அதுக்கு சாட்சின்னு கடவுள் முழு பிரபஞ்சத்துக்கும் நிரூபிக்கிறார்.
ஆஹா, இப்போதான் எல்லா புள்ளிகளும் இணையுது. இது அவங்களோட தனிப்பட்ட ரட்சிப்பை விட ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா.
இது பிரபஞ்சத்தோட பார்வையில கடவுளோட குணம், அவரோட சட்டத்தோட தன்மை எவ்வளவு நியாயமானது, அன்பானதுன்னு நிரூபிக்கிறத பற்றியது. இந்த வேத சாட்சிகளோட சாட்சியம்தான் சாத்தானோட பொய்ய முழுசா அம்பலப்படுத்துது.
ஆமா, இது கடவுளோட அன்பு, நீதி, நியாயம் எல்லாத்தையும் பிரபஞ்ச நீதிமன்றத்துல உறுதி செய்யுது. இந்த குற்றச்சாட்டு முறியடிக்கப்பட்டதுக்கு அப்புறம்தான் பிரபஞ்சத்திலிருந்து பாவத்தையும் மரணத்தையும் முழுமையா நீக்கிறதுக்கான தார்மீக உரிமை கடவுளுக்கு கிடைக்குதுன்னு இந்த ஆதாரம் விளக்குது.
அதனாலதான் இந்த முதற் பலன்கள் அவ்ளோ முக்கியமானவங்களா இருக்காங்க.
அவங்க வெறும் பயனாளிகள் இல்ல, அவங்க கடவுளோட பக்கத்துல நிக்கிற முக்கிய சாட்சிகள்.
ஆஹா, நெத்தியில் எழுதப்பட்ட ஒரு பெயர், அதுக்கு அடையாளமா இருக்கிற ஒரு முத்திரை, அதுக்கப்புறம் 3 அறுவடைகள்னு ஆரம்பிச்ச இந்த கலந்துரையாடல் பிரபஞ்ச அளவிலான ஒரு மாபெரும் போராட்டத்துல கடவுளோட குணநலனை நியாயப்படுத்துறதுல வந்து முடியுது.
ஆமா.
இந்த முதற் பலன்கள் பின்னாடி கிறிஸ்துவின் 1000 வருட அரசாட்சியில அவரோடு சேர்ந்து ஆளுவாங்கன்னு இந்த முழு சித்திரமும் ஒரு முழு வட்டத்தை அடையுது. இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆய்வு நெத்தியில எழுதப்பட்ட ஒரு பெயரிலிருந்து தொடங்கி அது எப்படி பிரபஞ்சத்தில் கடவுளின் குணநலனை நிரூபிக்கும் ஒரு மாபெரும் சாட்சியமாக மாறுகிறது என்பதை மிக தெளிவாக விளக்குகிறது.
ஆமா.
முதற் பலன்கள் என்ற கருத்து வெறும் ஒரு குறிப்பிட்ட குழுவை குறிக்காமல் சாத்தானின் பிரதான வாதத்தையே முறியடிக்கும் ஒரு முக்கிய கருவியாக இங்க காட்டப்படுது.
ஆமா, இந்த முழு கலந்துரையாடலும் உங்களை ஒரு ஆழமான சிந்தனைக்கு இட்டுச் செல்லணும். இந்த ஆதாரத்தின்படி மரணம் வரை கீழ்ப்படிவதன் மூலம் கடவுளின் அன்பு கட்டளைகளை கைக்கொள்ள முடியும் என்பதை முதற்பலன்கள் தங்கள் வாழ்க்கை மூலமா நிரூபிக்கிறாங்க. அப்படியானால் உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த பிரபஞ்ச போராட்டத்தின் மையமே அன்பின் அடிப்படையிலான கீழ்ப்படிதல் சாத்தியமா இல்லையா என்பதை பற்றியது என்றால், அது உங்களுடைய அன்றாட வாழ்வில் நீங்கள் எடுக்கும் சிறிய மற்றும் பெரிய முடிவுகளையும் நீங்கள் ஆற்றும் கடமைகளையும் நீங்கள் பார்க்கும் விதத்தை எப்படி மாற்றுகிறது? இதை பற்றி சிந்தியுங்கள்.